இது வேற எந்த கட்சியாவது 2 மணி நேரத்துக்கு மேல யாராவது உட்காருவாங்களா மற்ற கட்சி மாநாட்டுக்கு? ஏன்? கூட்டிய கூட்டம் அதெல்லாம். நம்ம கூட்டம் கூடிய கூட்டம், அவங்களாவே கூடிய கூட்டம். மற்றெல்லாம் 10 ரூபாய், 100 ரூபாய், 500 ரூபாய் குவார்டர் பிரியாணி சாப்பாடு இல்லைன்னா அவன் வரமாட்டான். 2 மணி நேரம் உட்காந்துட்டு பார்ப்பான், ஐயையோ எனக்கு எல்லாம் கையில் நடுங்குது போகணும். மற்ற கட்சி மற்ற இயக்கம் இங்கே உட்காந்துருக்கான். 10 மணி ஐயா பேசி முடிக்கிறார், உட்காந்துட்டு இருக்கான். இதாயா ரத்தம், இதான் ரத்த பாசம், இதான் ரத்த பந்தம், இதாயா நம்ம குடும்பம், இதான் நம்ம குடும்பம். இது குடும்ப விழா. யார் யாரிசி பார்த்தாங்க, யார் யாரோ என்னென்னமோ என்ன இப்படி இப்படி பண்றாங்க அப்படி பண்றாங்க. அதை நான் சொல்லிட்டேன், இது எங்க குடும்ப விழா, இது எங்க பாரம்பரியம். இந்திர விழா, வசந்த விழா. எங்க அந்த மாமல்லபுரத்தில் அந்த கடற்கரையில ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகள் நம் சொந்தக்காரங்க முன்னோடிகள் எல்லாம் அங்க கூடி சாப்பாடெல்லாம் எடுத்து வந்து அந்த சித்ரா பௌர்ணமி எப்போ அங்க மகிழ்வோடு பேசிட்டு போவாங்க. அதானே நம்ம பண்ணோம், இதான் நம்ம பண்ணோம். அது மட்டும் இல்லை, என் தம்பிங்களுக்கு இப்போ இருக்கிற 20 வயசு 30 வயசு முடிவங்களுக்கெல்லாம் நமக்கு வரலாறு தெரியல. எங்க இருந்து வந்தோம், எதுல இருந்து வந்தோம், சொல்ற விதத்துல சொன்னாதான் அவனுக்கு புரியுது. சொல்ற விதத்துல சொன்னோம். இல்ல நாகப்ப படையாச்சுன்னா யாருக்காவது தெரியுமா உங்களுக்கு? முன்னாடி அஞ்சலை அம்மாலாம் யாருக்காவது தெரியுமா? நம்முடைய ஆனைமுத்து ஐயானா தெரியுமா? இல்ல. வரிசையா படத்தை போட்டு இவங்க தான் இதான் செஞ்சாங்க, இவங்க தான் இதான் செஞ்சாங்க. முன்னோடிகள் எவ்வளோ வள்ளல்கள் இந்த சமுதாயத்தில் இருந்தாங்க. அவங்களுக்கு நம்ம ஏன் அதை போட்டு காமிச்சவங்களுக்கு நீங்க தெரியணும். உங்க பிள்ளை உங்க பேர பசங்க வரலாறு தெரிஞ்சாதான் அந்த எந்த இடத்துல நீங்க எங்க இருந்து நீங்க வந்தீங்க, எங்க இருந்து நீங்க வந்தீங்க, அதை நீங்கெல்லாம் ஒவ்வொருத்தரும் பெருமையா நீங்க பார்க்கணும். வரலாறு தெரியலன்னா அப்புறம் அது வாழத்தே வேஸ்ட். அதுக்காக தான் இவ்வளோ செஞ்சது, அந்த வரலாறு எல்லாம் செய்ததும். அதனால இதெல்லாம் இந்த மாநாட்டினுடைய வெற்றி இங்கே இருக்கின்ற என்னுடைய சக தோழர்கள். சக தோழர்கள் தான் யாரு? நான் என்னமோ அது தலைவரோ நீங்க எல்லாம் அதெல்லாம் கிடையாது. என்னுடைய not my subordinates, you are my colleagues. அப்படின்னா என்னன்னு தெரியுமா? சபார்டினேட்ஸ்னா எனக்கு கீழே அடிபணிந்து வேலை செய்யறவங்கலாம் கிடையாது. எனக்கு கூட சமமாக நின்று பணியாற்றி நம்முடைய இலக்கை எட்டுகின்ற நபர்கள், கொலீக்ஸ். அதுதான் என்னுடைய மனசுல இருக்கு. அப்படி சொல்லி தான் செய்ய முடியும். இல்லை நான் பெரியவன் நீ பெரியவன் அதெல்லாம் தட்டி கொடுத்து தான் எல்லாம் பண்ணி இன்னைக்கு வெற்றி யாரு? உங்களால் தான் வெற்றி வந்தது. ஒரு மாநாட்டை மிகப்பெரிய அளவில் வெற்றி பெற்ற நாம் ஏன் அடுத்த ஆட்சிக்கு வர முடியாதா? திட்டமிட்டு வர முடியாதா என்ன?
அது கேட்பாங்க, உன் மாநாடு வேற ஆட்சி வேற, எல்லாம் எங்களுக்கு நாங்கள் பார்த்துட்டோம், எல்லாம் தெரியும் எங்களுக்கு எப்படி செய்யணும்னு. ஒரே ஆண்டுல தமிழ்நாட்டில் மாற்றம் முன்னேற்றம் சொல்லி ஊர் ஊரா போய் மாற்றணும் இல்லை, மனசை மாற்றணும் இல்லை, இப்போ செய்ய முடியாதா என்ன? என்னையா நாங்கள் கேட்டோம்? இந்த பிள்ளைங்களுக்கு படிப்பு கொடு, வேலை கொடு, அதான் கேட்டோம். அதுவா தப்பு? அதுக்காக தான் நாங்கள் கூடணும். எவ்வளோ இந்த மாநாட்டில் எவ்வளோ தடைகள், எவ்வளோ இடைஞ்சல்கள். தூக்கம் இல்லை எனக்கு, நிம்மதி இல்லை, தூக்கம் இல்லை. எவ்வளோ தடைகள் வந்தது, ஒவ்வொரு கட்டத்திலும் ஒவ்வொரு கட்டத்திலும் தடைகள் வந்தது. ஆனாலும் இந்த மாநாட்டை நடத்தி ஆகணும், வெற்றிகரமாக நடத்தணும். எல்லாம் உள்ள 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 வச்சுக்கிட்டு கேஸு போட்டாங்க, 4 கேஸு. கடைசியில் அந்த ஒரு கேஸ் என்னன்னா, 36 வருஷத்துக்கு முன்னாடி போராட்டம் பண்ணோமா, அப்போது மரம் வெட்டினாங்களாம், அதுக்காக மாநாடு இப்போ நடத்தக்கூடாதான். என்னையா அதெல்லாம்? சாலை மறியல் அப்போ வந்து மரத்தை வெட்டினாங்களாம், அதனால இப்போ மாநாடு நடத்தக்கூடாதான் கேஸ். இன்னொரு கேஸ் என்ன, 2013 12 ஆண்டுகளுக்கு முன்பு கலவரம் வந்துச்சான். எங்கேயா கலவரம் வந்துச்சு? மகாபலிபுரத்தில் எங்க கலவரம் வந்துச்சு? மரக்காணத்தில் வந்தது. அந்த மரக்காணத்தில் கலவரம் வந்து யாரால வந்தது? பாதிப்பு யாரு? நம்ம தான் பாதிப்பு. நம்ம பிள்ளைங்க கிட்டத்தட்ட 6 பேர் கொலை செய்யப்பட்டாங்க. அவன் தான் கொலை செஞ்சான்னு நீதிமன்றத்தில் தீர்ப்பை கொடுத்துட்டாங்க. அப்புறம் யார் யார் கலவரம் பண்ணா? எல்லாம் பாவம் ஒரு பக்கம், பழி ஒரு பக்கம். எவ்வளவு காலமா இதில் ஏத்துப்ப? அதனாலதான் நான் தொடர்ந்து உங்ககிட்ட சொன்னேன், டேய் தம்பிகளா அமைதியா வாங்கடா சொன்னேன்னா இல்லையா? தொலைக்காட்சியிலையும் ஜூம் மீட்டிங்லையும் ஒரு சின்ன பிரச்சனை வரக்கூடாதுடா. யாராவது ஒன்று தகராறு பண்ணா கூட அமைதியா இருந்துட்டு போடா. இப்ப நீ காட்டுறது வந்து நீ சத்திரியனா சாணிக்கேனா மாநாடு முன்னாடி பண்ணணும், அமைதியா இருக்கு. விவேகம் தான் வேணும். வேகம் அப்புறம் பார்த்துக்கலாம், நேரம் வரும். வேகம் வரப்போ எப்போ நீங்கள் வேகமாக இருக்கணும்னு அப்போ நான் சொல்கிறோம், அப்போ வரும், நேரம் வரும். நமக்கு வேலை நடக்கணும். எனக்கு என்னன்னா அடுத்தடுத்த ஆண்டுகள் நடத்தணும், மாநாடு நடத்தணும். ஒரு சின்ன பார், 36 வருஷத்துக்கு முன்னாடி சம்பவத்தை எடுத்துட்டு மாநாடு நடத்தணும்னு கேஸை போடுறான். ஆனால் இதில் ஒரு சின்ன சம்பவம், ஒரு சின்ன அசம்பாவிதான் எதுவுமே இல்லை. அதான்டா என் தம்பி, அதான்டா என் அண்ணன், என் தங்கச்சிங்க. ஒன்று சொன்னா அப்படியே கட்டுப்பாடு, இராணுவ கட்டுப்பாடு, கட்டுப்பாடு, உணர்வாடு, அவ்வளோ உணர்வோடு அவங்களே வந்து செலவு பண்ணி வந்ததெல்லாம். இதெல்லாம் எந்த கட்சி எந்த இயக்கம் இந்தியாவில் நான் சேலஞ்சு பண்ணுறேன், யாராலும் இந்தியாவில் பண்ண முடியாது. இவ்வளோ வந்து பொறுமையாக வந்து எவ்வளோ காலமாக காத்துட்டு அதே நேரத்தில் உங்களுக்காக எல்லா ஏற்பாடுகளும் அங்கே ஒன்று ஒன்று திட்டமிட்டு ஒன்று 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 செஞ்சு முடிச்சோம்.